ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். அது அது என்னென்னா முட்டை ரோஸ்ட்டு தான். இது வந்து நான் எப்படி செய்வேனோ அந்த ஸ்டைலில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. அப்புறம் இது வந்து எக்கு, நாலு எக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, லைட்டாக உப்பையும் போட்டுட்டு இப்போ வந்து எக்கு வந்து ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சாச்சு, ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத் இப்போ எக்கு ஃப்ரை பண்ண ஆயிலே நம்ம போட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி எக்கு ஃப்ரை பண்ணும்போது அந்த ஆயிலில் நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கோல்டன் கலரில் வரட்டும். ம் வத கொஞ்சம் வதங் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சமாக தேவைன்னா போட்டுக்கோங்க.
இப்போ கோல்டன் ப்ரௌனாக வந்தாச்சு. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா ஜாம் மாதிரி வரணும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் ட்ரையாக வந்ததுக்கப்புறம் எக்கு போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ வந்து தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்தாச்சு. மசாலா ரெடி ஆயாச்சு. இனி வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கிற எக்கை வந்து உள்ளே போட்டு ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா போட்டுடலாம். பார்த்து பக்குவமாக போடுங்க. போட்டு அப்படியே ரொம்ப பெரட்ட வேண்டாம், லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். கருவேப்பிலை போட்டு தூவி அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். சூப்பராக எக் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. இனி பவுலில் வச்சு சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சொல்லிட்டா இப்போ பாருங்கள், சூப்பராக எக் ரோஸ்ட் தயாராயாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.